தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், கர்த்தருடைய கண்களில் உங்கள் அனைவருக்கும் கிருபை கிடைக்க வேண்டும். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கு கிருபை கிடைக்க வேண்டும். அவ்வாறு கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கும் எனக்கும் கிருபை கிடைக்குமேயானால் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில பிரச்சனையே வராது. ஒரு நிகழ்வை சொல்லி நான் இன்று வேத வசனத்திற்கு கடந்து செல்ல விரும்புகிறேன். ஒரு மனிதர் இருந்தார், கடுமையான உழைப்பவர். அவர் ஒரு இலையை பார்த்து கொண்டே இருந்தார். அந்த இலையின் மேல் எவ்வளவு மழை துளி பட்டாலும் அந்த இலையால், அந்த கிளையால் அந்த தண்ணீரை, மழை தண்ணீரை எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த இலை இருக்கின்ற மரத்தின் வேர் மூலமாகத்தான் அந்த இலைக்கும் அந்த கிளைக்கும் அந்த மரத்திற்கும் உயிர் கிடைக்கும். அதே போன்றுதான் அருள்நாதர் இயேசு என்கிற வேர். நான் ஏன் இயேசு என்கிற வேர் என்று சொல்லுகிறேன் என்றால், யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு தாமே சொன்னார், அபிரகாம் உருவாவதற்கு முன்னரே நான் இருந்திருக்கிறேன். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 10ஆம் வசனத்திலே தெளிவாக சொல்லுகிறார், என் மூலமாக அனைத்தும் உருவாக்கப்பட்டது. அவர் ஆதியிலே தேவனாய் இருந்தார். எனவே அந்த தேவனாய் இருக்கிற அந்த ஆண்டவராகிய இயேசு என்னும் வேர் மூலமாகத்தான் உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கை செழிப்பாய் இருக்க முடியும். உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கையிலே அவருடைய கிருபை நமக்கு கிடைக்கும். இன்றளவும் மரியாள் பேசப்படுகிறார்கள் என்றால் அதற்கு ஆண்டவரின் கிருபை அந்த அம்மையாருக்கு கிடைத்தது. அந்த கிருபையை அவர்கள் பெற்றுக்கொண்டால் உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். நீங்களும் நானும் கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு எல்லாம் ஆகட்டும் என்று சொல்வீர்களே ஆனால் நீங்களும் நானும் எப்படி இருப்போம் என்றால் நிம்ரோதை போன்று இருப்போம். நிம்ரோத் அவரை போன்று இருப்போம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எவ்வாறு மரியாளுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கப்பட்டு இயேசுவை பெற்றெடுக்கிற பாக்கியம் அவருக்கு கிடைத்ததோ, அதே போன்று ஆண்டவரின் கோபாக்கினையால் அழிவை கொண்டு வர நினைத்த பொழுது ஆண்டவரின் கண்களில் நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. இதை ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறார். அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா நோவாவின் பிள்ளைகள் வராங்க. இந்த ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நோவாவின் குமாரர் காஷ் என்று சொல்லப்படுகிறது. காம் என்று சொல்லப்படுகிறது. இந்த காமின் குமாரர் கூஷ். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நோவாவின் குமாரர் காம், காமுடைய குமாரர் ஊஷ், கூஷ். இந்த கூஷின் குமாரர் தான் நிம்ரோத் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார். இந்த நிம்ரோத் என்பவர் யார் என்று பார்ப்பீர்களேயானால் வேதம் இவ்வாறு சொல்கிறது, இவன் பூமியிலே பராக்கிரமசாலியாய் இருந்தான். பூமியில அவனை போன்ற ஒரு பராக்கிரமசாலி இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. 9ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இவன் கர்த்தருக்கு முன்பாக, ஆண்டவருக்கு முன்பாக ஒரு பலத்த வேட்டைக்காரனாய் இருந்திருக்கிறான். வில்வித்தை வேட்டையாடுவதில் வல்லவனாய் திகழ்ந்திருக்கிறான். பிற்காலங்களிலே இவனுக்கு உள்ள இந்த வேட்டை ஆடும் திறன் இவனை ராஜ்யங்களை ஆள வைத்தது. உங்களுக்கும் எனக்கும் கூட இன்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் சாத்தானை வேட்டையாட வேண்டும், சாத்தானின் செயல்களை வேட்டையாட வேண்டும். உங்களுக்கு எதிராக நடக்கிற எல்லா தீய சக்திகளையும் ஆண்டவராக இயேசுவின் வார்த்தையை கொண்டு வேட்டையாட வேண்டும். எவ்வாறு இந்த நிம்ரோத் வேட்டையிலே வல்லவனாய் இருந்தானோ, அவ்வாறு இதை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வசனத்தை ஈட்டியாய் வில்லாய் வைத்து உங்களுக்கு எதிராக வருகிற எல்லா பிரச்சனைகளையும் வேட்டையாடி வெற்றி பெற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இந்த நிம்ரோதை பற்றி பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோதை போல என்று வழக்க சொல் உண்டாயிற்று. அந்த காலத்துல நிம்ரோதை போல நிம்ரோதை போலன்னு சொல்லுவாங்களாம், வல்லமையில வேட்டையில. அதே போன்று உங்களையும் என்னையும் பார்த்து, உங்களை பார்க்கிறவர்கள், என்னை பார்க்கிறவர்கள், இவன் ஆண்டவரின் வார்த்தையை வாசிக்கின்றவன், இவன் ஆண்டவரின் வார்த்தையின் வழி நடக்கிறவன், இவன் ஆண்டவரின் வேட்டைக்காரன், இவனிடத்துல போனால் நம்மளுடைய இதெல்லாம் பலிக்காது, இவன் இயேசுவின் பிள்ளை, இவள் இயேசுவின் பிள்ளை, நீங்களும் நானும் நிம்ரோதை போல இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இந்த நிம்ரோத் பாவேல், ஏரோக், அக்காத், கல்னே என்னும் இடங்களை ஆண்டான் என்று சொல்லப்படுகிறது. ஒரு நோவாவின் பேரன் ஆண்டவரின் கண்களில் இரக்கம் பெற பெற்று ஒரு பலத்த வேட்டைக்காரனான மனிதன் கர்த்தருடைய கிருபையால் பேழையை செய்த நோவாவின் பேரன் இந்த இடங்களை பாவேல், ஏரோக், அக்காத், கல்னே எனும் இடங்களை ஆட்சி செய்யக்கூடிய வல்லமை அவனுக்கு கிடைத்தது. இதே போன்று ஆண்டவர் நீங்களும் நானும் நீங்கள் இருக்கின்ற இடத்தை, நான் இருக்கின்ற இடத்திலே எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், சாத்தானின் தீய காரியங்கள் எவ்வளவு வல்லமையால் எழும்பினாலும் அதனை ஆட்சி செய்யக்கூடிய கிருபையை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க விரும்புகிறார். எவ்வாறு அவனை இந்த தேசங்களை ஆட்சி செய்ய வைத்தாரோ அதே போன்று நீங்கள் இருக்கிற இடத்தை நீங்கள் ஆட்சி செய்ய தேவன் விரும்புகிறார். அதற்கு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று பார்ப்பீர்களே ஆனால் இயேசுவினுடைய வார்த்தை வேண்டும். இந்த இயேசுவினுடைய வார்த்தை உங்களோடே இருக்குமே ஆனால், உங்கள் உள்ளத்திலே உங்கள் இதயத்திலே பரிபூர்ணமாய் இருக்குமே ஆனால் நீங்க எவ்வித சாத்தானின் ஆளுகைக்கு உட்படவே மாட்டீர்கள். எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்வீர்கள். ஜுரம் வரும், கை கால் வலி வரும், இடுப்பு வலி வரும், தலைவலி வரும், ஏன் நோய் நோக்காடுகள் வரும், பலத்த நோய்கள் வரும், எல்லாவற்றையும் நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்களுக்குள் இருப்பவர் நிம்ரோதை உண்டாக்கின தேவன், நோவாவை உண்டாக்கின தேவன், அபிரகாம் உருவாவதற்கு முன்னரே இருந்த தேவன், அவர் உங்களை கைவிடுவதே இல்லை. 1 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இதையே சொல்கிறது. கூஷ் நிம்ரோதை பெற்றான், இவன் பூமியிலே பராக்கிரமசாலியாயிருந்தான். கூஷ் நிம்ரோதை பெற்றான், இவன் பூமியிலே பராக்கிரமசாலியாயிருந்தான். உங்களை பெற்ற உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் பராக்கிரமசாலியாய் தேவனுடைய பிள்ளையாய் இருந்து எல்லா தீமைகளையும் எல்லா சோதனைகளையும் வென்று சாதனையாய் மாற்ற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். மீகா எழுதின புத்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இவர்கள் அசிரியா தேசத்தையும் நிம்ரோத் தேசத்தையும் என்று சொல்கிறார்கள். நிம்ரோத் தேசம் உங்களை பார்த்து, இது பீட்டர் தேசம், இது பால் தேசம், இது ஸ்டெல்லா தேசம், இது தினகரன் தேசம், இது ஆண்டனி தேசம், இது இக்னேஷியஸ் தேசம் என்று மக்கள் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் உயர வேண்டுமே ஆனால் எவ்வாறு நிம்ரோத் ஆண்டவரை பிடித்து கொண்டானோ, எவ்வாறு நிம்ரோதுக்கு ஆண்டவரின் கண்களில் கிருபை கிடைத்ததோ, அதே போன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவரின் கண்களில் கிருபை கிடைக்க வேண்டும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களில் எத்தனை பேர் சாத்தானை ஓட்டி இருக்கீங்கன்னு தெரியாது. நான் சாத்தானை ஓட்டி இருக்கேன். தினந்தோறும் நான் போராடுவேன். என் தூக்கத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான். நீ ஜெபம் பண்றல்ல, ஜெபம் பண்ணிட்டு படுக்கிறல்ல, உன்னை தூங்க விடுற நான் பாருன்னு சொல்லி என் தூக்கத்தில் மிகவும் என்னை தொந்தரவு பண்ணுவான். நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நீ என்னை தூங்க விடாம தான் பண்ணுவ, மற்றபடி உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது என்று சொல்லி இந்த சிலுவையை எடுத்து ஜெபிப்பேன். அவன் என் கிட்ட நெருங்க முடியாது. என் உடலை அடிப்பான். டைஃபாய்டு வந்துச்சு, கோவிட் வந்து ரொம்ப சிக்கான, என் உடலை பாதிப்படைய செய்தான். என் உயிரை ஆனால் தொட முடியவில்லை. ஏனென்றால் அது இருக்கிறது இயேசு கிறிஸ்துவின் கையிலே. இயேசு என்னை நிம்ரோதை போன்று இருக்க விரும்புகிறார். பராக்கிரமசாலியாய், ஆண்டவரின் வார்த்தையிலே பராக்கிரமசாலியாய், ஆண்டவரின் வார்த்தையிலே குணசாலியாய் நான் இருக்க இயேசு விரும்புகிறார். அவ்வாறே உங்களையும் என்று இயேசு அழைக்கிறார். நீங்களும் உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் எல்லாருமே நிம்ரோதை போல இருக்கணும்னு இயேசு விரும்புகிறார். நீங்க இருக்கிற இடத்தை ஆட்சி செய்யணும். நீங்க வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது. நீங்க வேலை செய்யற இடத்துல சிறந்த வேலையாளாக இருக்க வேண்டும் இயேசு விரும்புகிறார். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து பாருங்களேன்.
தியானித்து பாருங்களேன். இயேசு அழைக்கிறார். இயேசுவின் அழைப்பை ஏற்று நீங்கள் வாசித்து தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க ஊழியம் நல்லா இருக்கும், உங்க குருத்துவம் நல்லா இருக்கும். God bless you all.